Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த கால்கட்டு மெத்தடு ஒன்று மட்டும் தெரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா பல டிசைனில் அழகாக வந்து bridal flower ரெடி பண்ணலாங்க. நான் அதுக்கு வந்து இன்றைக்கி இந்த மாதிரி கரண்டி எடுத்திருக்கேன். எண்ணெய் எல்லாம் அரிச்சிருக்கிற கரண்டி எடுத்திருக்கேன். அந்த ஹூக்கில் மாட்டுற ஹோல்ஸில் விட்டு மேல் பக்கம் நிறைய ஹோல்ஸ் இருக்குங்க, அதில் ஒரு ஹோல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே ரெண்டு தடவை விட்டு எடுத்திங்கன்னா ரெண்டு நூல் வந்துடும். இப்போ டைட்டாக நல்லா முடிச்சு போட்டுக்கலாங்க. எந்த சைடு வேணாலும் நீங்கள் திருப்பி வச்சு கட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து கை வாட்டம் எப்படி வருதோ அந்த மாதிரி திருப்பி வச்சு கட்டிக்கிங்க. இப்போ பூ கட்டுறதுக்காக ஒரு நூலை வந்து அந்த முடிச்சு பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணி விட போகிறேன். அந்த ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நூலை வந்து கட்டிக்கிங்க. நல்லா டைட்டாக ஒரு 2-3 சுற்று முடிச்சு போட்டு கட்டிக்கிங்க. இப்போ அளந்து கட் பண்ணுறது வந்து அந்த நீளத்துலேயே 2 மடங்கு அளந்துட்டு கட் பண்ணி விட்டுக்குங்க. இதே போல் 2 மடங்கு அளந்து கட் பண்ணிக்கணுங்க. இப்போ பூ கட்டுறதுக்கு வந்து நூல் ரெடி ஆயிடுச்சு. எல்லா கால்கட்டு மெத்தடுமே இதே மாதிரி தாங்க. நூல் வந்து இந்த மாதிரி தான், நோட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருள் கூட 2 சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். இப்போ பூ வந்து வைக்கிறதுக்கு நான் வந்து பச்சை கலர் இலை எடுத்திருக்கேங்க. இது வந்து கொஞ்சம் பிரைடல் ஃப்ளவரில் நிறைய இதில் நான் பார்த்துருக்கேன், ஆனால் நேம் தெரியலைங்க. இதே மாதிரியே பச்சை கலரில் நீங்கள் என்ன இலை வேணாலும் வைக்கலாம். மறிக்கொழுந்து இந்த மாதிரி கூட வைக்கலாங்க. இல்லைன்னா வந்து ஏதாவது பூச்செடியோட இலை கூட வைக்கலாம், ரோஸ் இலை வைக்கலாம், ரோஜா இதழுமே வைக்கலாம். நான் இன்றைக்கி எப்படி வைக்கிறேன் அப்படின்னா கீழ் பக்கமாக இலை வச்சு மேல் பக்கமாக முல்லைப்பூ வந்து 3 3 வைக்கிறேன். அந்த 2 நூலுக்கு இடையில வச்சுட்டு இப்படி பெரிய நூலை எடுத்து மேலே போட்டு அந்த நடுவுல இருந்து இழுக்கணுங்க. அந்த நூலுக்கு கீழேருந்து இழுத்தீங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துடும். அதுக்கப்புறம் இப்படி இழுத்து விட்டு டைட் பண்ணிக்கணும். இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக கட்டிகிட்டே வரணும். பூ வைக்கும் போது நல்லா நெருக்கமாக வைக்கணும். அடுத்தடுத்த பூ அந்த இலையை வந்து 2 சைடும் வந்து நல்லா தெரிகிற மாதிரி வச்சுட்டு சென்டரில் வந்து மேலே 3 பூ கீழே 3 பூ முல்லைப்பூ வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சு கட்டும்போது எப்படி இருக்கும்னா சென்டராக வந்து அப்படியே முல்லைப்பூ வந்து லைனாக தெரியுங்க. ஆனால் கீழ் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை கலரில் இலை இருக்கும். ஜடப்பட்ட மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பூ வந்து டிசைன் ரொம்ப அழகாக இருக்குங்க. முடிச்சலாம் அதே மாதிரி தான் மேலே நூல் போட்டு அந்த 2 நூல் கீழேருந்து இழுத்து டைட் பண்ணி விடணும். எந்த மாதிரி இலை இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி வந்து இலையை கீழே வச்சு அதுக்கு மேலே வந்து பூ வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் மல்லிகைப்பூவும் கட்டலாம், ஜாதி பூவும் கட்டலாம். அந்த க்ரீனுக்கும் ஒயிட் கலர் பூவுக்கும் காம்பினேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக தெரியும். வைக்கும் போதே நல்லா டைட்டாக வச்சு முடிச்சு போட்டுக்குங்க. இதே போல் நான் ஃபுல்லாக கட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக 2 முடிச்சு போட்டுட்டு அந்த நூலை வந்து கட் பண்ணி விட்டுறலாம்.
எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு சைடும் வந்து அந்த பச்சை கலர் இலை ரொம்ப நீட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அதேமாதிரி சென்டராகவும் ஏதாவது இருந்துச்சுனாலும் கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே வரியாக வர மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டராக வந்து நூலை கட் பண்ணிக்கிங்க. ரொம்ப அழகாக bridal flower வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பவுமே வந்து முல்லைப்பூ சாதாரணமாக கட்டி வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் இந்த மாதிரி வந்து கட்டி யூஸ் பண்ணுங்கள். ஜடப்பட்ட மாதிரி நீளமாக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.